புனித அல்போன்சஸ் டி லிகோரி. அல்போன்சஸ் ஒரு கடற்படை அதிகாரியின் மகனாக ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இத்தாலியில் பிறந்தார். இவரது தந்தை தனது மகனை பற்றி ஒரு உயர்வான பதவியை அடைவார் என்று எதிர்பார்த்தார். சரியான நேரத்தில் ஒரு வெற்றிகரமான வழக்கறிஞராக ஆனார். பின்பு ஒரு நாள் ஒரு முக்கியமான வழக்கில் அவர் தோல்வி கண்டார். கடவுளிடமிருந்து வந்த ஒரு தாழ்ச்சியான பாடம் என்று அதை உணர்ந்து தனது தந்தையின் விருப்பத்திற்கு மாறாக அல்போன்சஸ் ஒரு குருவாக ஆனார். தினமும் கிறிஸ்தவ கல்வி போதிக்க அல்போன்சஸ் மக்கள் கூட்டத்தை திரட்டினார். ஆனால் இந்த கடினமான முயற்சியில் அவர் நோய்வாய்ப்பட்டார். பின்னர் ஸ்கேலா என்னும் இடத்தில் நடைபெற்ற தியானத்தில் அல்போன்சஸ் தனது அழைப்பை உணர்ந்தார். நேப்பிள் என்னும் நகருக்கு திரும்பி வந்து அதிதூய இரட்சகர் என்னும் சபையை நிறுவினார். தொடர்ந்து ஜெபிப்பதிலும் போதிப்பதிலும் எழுதுவதிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். தன்னைத்தானே உள்ளாய்வு செய்யும் மனிதராக ஆன்மீகத்திலும் மறையியலிலும் நிறைய புத்தகங்களை எழுதினார். இவரது உள் அனுபவமும் இவரது மக்களின் தேவைகளும் இவருடைய ஒழுக்க தத்துவியல் என்ற பெரிய நூலை எழுத தூண்டுதலாக அமைந்தன. இன்று இவரது நூல்கள் எழுபத்தி ரெண்டு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளனர். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு திருத்தந்தை அவர்களால் புனித அகதா மறை மாவட்டத்தின் ஆயராக நியமிக்கப்பட்டார். பொதுநிலையினரையும் மக்களையும் மனம் திருப்பி சமய பரப்பு குழுக்களை ஏற்படுத்தி ஏழை மக்களுக்கு நல உதவி திட்டங்களை செயல்படுத்தினார். தனது எழுபத்தி ஒன்பதாம் வயதில் நோய்வாய்ப்பட்டதின் காரணமாக பணிகளிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டார். இவர் தனது தலையை கூட தூக்க முடியாத அளவுக்கு இவரது நரம்பு தளர்ச்சி நோய் கடுமையாக இருந்தது. தனது தொன்னூற்றி ஒன்றாம் வயதில் காலமானார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு இவர் திருச்சபையின் பேரறிஞர் என்று பட்டம் சூட்டப்பட்டார். ஆகஸ்ட் ஒன்றாம் நாள் இவரது திருவிழா கொண்டாடப்படுகிறது. ஜெபம். நோய் தீர்க்கும் மருத்துவரான இறைவா, பலவித நோய்களினால் அவதிப்பட்டு வீடுகளிலும் மருத்துவமனைகளில் வருந்திக் கொண்டிருக்கும் மக்களை உம்மிடம் தருகின்றேன். அவர்களை நீர் கண்ணோக்கி பாரும். அவர்களை உமது தூய இரத்தத்தால் கழுவி திருக்கரத்தால் அரவணைத்து அவர்களை பலப்படுத்தி உடல் நலத்தை கொடுத்து அவர்களை உமக்கு சாட்சியுள்ளவர்களாக மாற கிருபை செய்யும். ஆமீன். புனித அல்போன்சஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.